வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது நவாம்ச கட்டத்தை வைத்து என்ன பலன்கள் எடுக்கலாம், இந்த நவாம்ச கட்டத்திற்கும் ராசி கட்டத்திற்கும் என்ன வித்தியாசம், குடும்ப வாழ்க்கையை நவாம்ச கட்டம் ஒருவருக்கு காட்டுமா, பேர் புகழ் அந்தஸ்து ஒரு ஜாதகருக்கு இருக்கா இல்லையாங்கிறது நவாம்ச கட்டம் வச்சு தெரிஞ்சுக்க முடியுமா? போன பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நவாம்ச கட்டத்தில் எப்படி கிரகங்களை எழுதணும், நட்சத்திர பாதத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி ராசி கட்டத்திலிருந்து ஒரு கிரகத்தை நவாம்சத்தில் எழுதணும் அப்படிங்கிறத நான் போன பதிவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வகுப்பை நீங்கள் பார்க்கலன்னா முதல்ல அதை பார்த்துருங்க. அதுக்கப்புறமா இந்த நவாம்சத்தினுடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தினுடைய அளவானது 30 டிகிரி. நவாம்சத்தில் ஒரு கட்டத்திற்கு 3 டிகிரி 20 கலை என்று தனித்தனியாக ஒவ்வொரு ராசியும் பிரித்து வச்சிருக்காங்க. ஒரு ராசியை 9ஆ பிரித்தா அதுதான் நவாம்சம். அந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு கிரகத்தினுடைய பலனை எடுப்பதற்காகத்தான் இந்த நவாம்சம். ராசி என்பது ஒரு மனிதனின் வெளி வேஷம், எப்படி இருக்காரு, வெளியில எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுவது தான் இந்த ராசி கட்டம். நவாம்சம் என்பது அவருடைய உள் உணர்வு. வீட்டில் எப்படி இருப்பாரு, அவர் உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு குணம் உடையவரா? வெளியில சில பேர் தாட் போட்டுன்னு சண்டை போடுவாங்க, கோபமா இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பேசவே மாட்டாங்க, ரொம்ப சாந்த சொரூபமாக இருப்பாங்க. அவருடைய இயல்பு அதுதான் இருக்கும். ஆனால் வெளியில் தனக்கான ஒரு தோற்றத்தை அவர் ஏற்படுத்தியிருப்பார். அதுதான் ராசி கட்டம். நவாம்சம் என்பது இயல்பு. உண்மையாகவே அவர் எப்படி இருப்பார், அந்த ஜாதகருடைய உண்மை நிலை என்ன, அவரோட உண்மையான ரூபம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக காட்டக்கூடியது தான் இந்த நவாம்சம். அதனால்தான் குடும்ப நிலை, அவருடைய இல்வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நவாம்சத்தை வைத்து தான் தெரிஞ்சுக்கவே முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். விசாகம் 4ஆம் பாதம் என்பது விருச்சிக ராசி. இந்த ராசியில் செவ்வாய் இருக்காரு. இதை பார்த்தோன்னே நம்ம ராசி கட்டத்தில் செவ்வாயை பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லுவோம்? செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆட்சி பெற்ற செவ்வாய், அதனால கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும் இவருக்கு, ரொம்ப துடிப்பான ஒரு ஜாதகராக இருப்பார். இப்படி பல பலன்கள் செவ்வாய் ஆட்சி பெற்று இந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்ப நவாம்சத்தை எடுத்துக்கலாம். இந்த நவாம்சத்தில் செவ்வாய் விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கின்ற பொழுது இந்த செவ்வாயானது எங்க போய் அமரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில போய் அமர்ந்துருவார். கடகன்றது என்ன? செவ்வாய்க்கு நீச வீடு. அப்போ நீச வீட்டில் செவ்வாய் இருக்கும். இப்ப பலன் சொல்லும் போது என்ன சொல்லணும்? பார்க்கறதுக்கு ஆள் தோரணையா இருப்பாரு, ஒரு சண்டை போடக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கும். ஆனா உண்மையில ரொம்ப பயந்தவர் தான். சண்டைன்னு வந்துட்டா விலகி போயிடுவாரு, சண்டைக்குள்ள போக மாட்டாரு அப்படின்னு இந்த ஜாதகரை சரியா கணிக்க முடியும். இப்படிதான் இந்த ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் சரியா இணைச்சுதான் நம்ம ஜோதிட பலன்களே சொல்ல முடியும். நவாம்சத்தில் ஒரு கிரகம் நீசம் பெற்று விட்டால் அந்த கிரகம் வலிமை இழந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த ராசியில் இருக்கோ அதே ராசியில் அம்சத்திலும் அந்த கிரகம் இருந்தால் வர்க்கோத்தமம் என்ற நிலையை அடையும். வர்க்கோத்தமம் என்பது மிக பெரிய ஒரு பலமான கிரகம் அப்படிங்கிறத காட்டுவது தான் இந்த வர்க்கோத்தமம். இப்படி ஒரு கிரகம் இருக்கு ஒரு ஜாதகருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அவர் நல்ல நிலைக்கு, உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். ராசியிலும் அம்சத்திலும் ஒரே லக்கணமாக அமைந்திருந்தால், இப்ப தனுசு ராசியில லக்கணம் அமைஞ்சிருக்கு ராசி கட்டத்துல, அதே தனுசு ராசியில தான் நவாம்சத்திலும் லக்கணம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் சாதிக்கக்கூடிய ஜாதகர். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த ஜாதகர் போராடி மிகப்பெரிய வெற்றியை அவருடைய வாழ்நாளில் அடைவார். எப்படியாவது அடைஞ்சிருவாரு. சாதிக்க பிறந்தவர் அப்படின்னு சொல்லி சுருக்கமா அவங்கள சொல்லிடலாம். ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த ராசியில் போய் அமர்ந்திருக்கின்றாரோ அதுதான் அந்த ஜாதகருடைய பிறப்பு ராசி. அதே ராசியில் சந்திரன் நவாம்சத்திலும் போய் அமர்ந்தால் சந்திரன் வர்க்கோத்தமம் என்ற நிலையை பெற்றுவிடும். அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். நோயினால் அவரை பிடிக்கக்கூடிய பிரச்சனைகள் அவருக்கு வராது. ராசி கட்டத்துல 6ஆம் இடத்துல 6ஆம் ஸ்தானங்கிறது என்னது? நோய் நொடி இல்லையா? அந்த ஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் போய் அமர்ந்திருக்கு, அவருக்கு நோய்க்கான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நினைச்சாலும் நவாம்சத்தில் சந்திரன் பலமா இருக்கு, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா நாள்பட்ட வியாதிகள் அவரை தாக்காது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஏதோ பிரச்சனைகள் வந்து போகலாம். நோய் நொடியே இல்லாத குடும்ப வாழ்க்கை இருக்காது இல்லையா? நோய் நொடிகள் வரும் போகும். ஆனால் அது நீடித்த செலவுகளை தரக்கூடிய ஒரு வியாதியாக அந்த ஜாதகருக்கு ஏற்படாது. நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அவருக்கு அதிகமாகவே இருக்கும். ஜாதகர் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பார். இப்படிதான் தெரிஞ்சுக்கணும் சந்திரன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தால்.
எந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்று நவாம்சத்திலும் அதே ராசியில் போய் அமர்கிறதோ அந்த ஜாதகருக்கு அதனுடைய காரகத்துவம் அதிகமாக செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் எந்த வீட்டில் ராசி கட்டத்தில் இருக்காரோ அதே வீட்டில் நவாம்சத்திலும் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ சூரியன் வர்க்கோத்தமம் நிலை அடைகிறது இல்லையா? அவருக்கு அரசாங்க பணிகளில் வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் இருந்தா அதுக்கு முயற்சி பண்ணார்னா போதும், அவருக்கு ரொம்ப விரைவில் அந்த வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை என்பது அவருக்கு எளிதாக கிடைக்கும். அரசாங்கத்தால் ஏதாவது அவருக்கு உதவிகள் வேண்டுமென்றாலும் அந்த உதவிகள் அவர் எதிர்பாராமலே அவருக்கு கிடைக்கக்கூடிய வழிகள், வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் ஜாதகத்தில் வர்க்கோத்தம நிலையை அடையுது. அதே மாதிரி அப்பாவால் என்னென்ன வழியில் அவருக்கு ஆதாயமான விஷயங்கள்லாம் நடக்கணுமோ வாழ்நாளில் அதெல்லாம் தானாகவே நடக்கும். அப்பா கிட்ட இவர் போய் எதுவுமே கேட்க வேண்டாம். ஆனால் அப்பாவே பார்த்து பார்த்து செய்வார் இந்த பிள்ளைக்கு. இதெல்லாம் சூரியன் வர்க்கோத்தம நிலையில் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். அரசாங்க பதவிகளில் இருப்பவர்கள் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அரசாங்க பதவியில் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இப்படி பல விஷயங்களில் அரசாங்கம் சரி தந்தையும் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக ஒரு ஆதரவு கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. சூரியனுடைய காரகத்துவம் என்ன? அப்பா, அரசு மற்றும் பிள்ளை, ஆண் பிள்ளை. இந்த ஆண் பிள்ளையை குறிக்கக்கூடியதும் சூரியன் தான். இந்த ஜாதகருக்கு அதிகப்படியான ஆண் பிள்ளைகள் பிறக்கதற்குரிய வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே இருக்கும். நவாம்சத்தில் சூரியன் வர்க்கோத்தம் பெற்றால் அவருக்கு ஆண் பிள்ளை வாரிசு அதிகமாக கிடைக்கும். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். ஒரு கிரகம் நீசம் பெற்ற நிலையில் ராசி கட்டத்தில் இருந்து அதே நீசம் பெற்ற கிரகம் அம்சத்திலும் அதே கட்டத்திலிருந்து வர்க்கோத்தம நிலை அடைஞ்சா நீசங்கிறதுனால ரொம்ப அதல பாதாளத்துக்கு அந்த கிரகம் கொண்டு செல்லுமா வாழ்க்கைய அப்படிங்கிற மாதிரி தோன்றலாம். ஆனால் நீசம் பெற்ற கிரகம் அம்சத்திலும் நீசம் பெற்ற நிலையில் அதே கட்டத்தில் போய் அமருகின்ற பொழுது நீச வர்க்கோத்தமம் என்று பெயர். அப்படி ஒரு நிலை ஒரு ஜாதகருக்கு இருந்தா அது மிகப்பெரிய ஏற்றமாக ஏணிப்படி தந்து அந்த ஜாதகரை நினைச்சு பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும். இது உண்மை. லக்னாதிபதி ரொம்ப ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அதனுடைய அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் அமர்ந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு.
அதே கிரகம் அந்த லக்னாதிபதி ராசியில் எந்த கட்டத்தில் இருக்காரோ அதே கட்டத்தில் போய் அமருகிறான்னு வச்சுக்கலாம். அது நீசம் ஆட்சி அதெல்லாம் விட்டுடுங்க. ஒரே கட்டத்தில் போய் வர்க்கோத்தம என்ற நிலையை அடைஞ்சிட்டாரு லக்னாதிபதி அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் தன்னுடைய சுய உழைப்பால் அவர் முன்னேறி வருவார். யாருடைய ஆதரவும் அவருக்கு தேவையில்லை. தானாக தன்னுடைய சுய உழைப்பால் சம்பாதித்து ஒரு பெரிய செல்வாக்கான நிலையை அந்த ஜாதகரால் அடைய முடியும். அது எந்த போட்டியாக இருந்தாலும் சமாளிச்சிடுவார். இதுதான் லக்னாதிபதி வர்க்கோத்தம நிலையை அடைகின்ற பொழுது சுய உழைப்பு அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். ராசியிலும் அம்சத்திலும் குரு வர்க்கோத்தம நிலையை பெற்றுவிட்டார் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், தீர்க்காயுடன் இருப்பார் அந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். அவர் என்ன லக்கணம், லக்கணத்திலேருந்து அவர் என்ன அதிபதி, என்ன ஸ்தான அதிபதி எதுவுமே பார்க்க வேண்டாம். குரு வர்க்கோத்தம நிலையில் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், தீர்க்காயுள். திருமண வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி தான் இந்த நவாம்சம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ திருமண வாழ்க்கையை எப்படியெல்லாம் இந்த நவாம்ச கட்டம் காட்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த நவாம்ச கட்டத்தில் ஒரு ஆணோட ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா தனுசு வீட்டில் சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து 1 5, அப்போ 5னா இந்த இடம், 7 மற்றும் 9, இந்த 3 இடங்களில் கேது போய் அமர்ந்து விட்டால் நவாம்சத்தை தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் நிற்கின்ற இடத்திலிருந்து 1 5 7 9 இந்த 3 ஸ்தானங்களில் சுக்கிரனுடைய கேது சேர்ந்து அமர்ந்தாலும் சரி, இல்லை இந்த 3 இடங்கள்ல கேது போய் அமர்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தடை இருக்கிறது, திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இதே ஒரு பெண்ணினுடைய ஜாதகமாக இருந்தால் செவ்வாய் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து, இப்போ நான் ஏற்கனவே எழுதியிருக்கேன் இல்லையா, அது செவ்வாய் நீசம் தான் போட்டிருக்கேன், பரவாயில்ல. இப்போ நவாம்சத்தில் செவ்வாய் நீசம் பெற்று இருக்கார் வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்தே 1 5 7 9 ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் நிற்கின்ற இடத்திலிருந்து 1 மற்றும் இந்த இடத்துல 5ஆம் இடம், அதுக்கு அடுத்தது 7ஆம் இடம், அடுத்தது 9ஆம் இடம், இந்த 3 இடங்களில் கேது இருக்காருன்னே வச்சுக்கலாமே. அப்படின்னா அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது, தாமதமாகும், திருமணத்தில் பிரச்சனைகள் வரலாம். இந்த 3 நிலைகளிலுமே இந்த ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கணும். நவாம்சத்தை பார்க்கும்போது இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், ராசி கட்டத்துல 7ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்தா மட்டும்தான் தடை, திருமணம் தாமதமாகும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருப்போம். நவாம்சத்தை பார்க்கும்போது தான் உண்மையாகவே இந்த ஜாதகருக்கு தடை இருக்கா, பலமான ஒரு தடை திருமணத்தில் இருக்காங்கிறத நவாம்சத்தை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும்.
திருமண ஸ்தானம் என்பது 7ஆம் இடம். ராசி கட்டத்தில் எப்படி 7ஆம் இடம் வந்து திருமண ஸ்தானமோ அதே மாதிரி தான் அம்சத்திலும் 7ஆம் இடம் பாதிக்கப்படக்கூடாது. லக்கணத்திலிருந்து 7ஆம் இடம். இப்போ நவாம்ச லக்கணத்தில் என்னென்ன பாவ கிரகங்கள்லாம் அமர்ந்திருக்குன்னு பாருங்க. இப்போ கேது, செவ்வாய், சூரியன், ராகு, சனி, இந்த பாவ கிரகங்கள் எல்லாம் நவாம்ச லக்கணத்தில் போய் அமர்ந்திருந்தால், ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருந்தாலும் அது தன்னுடைய 7வது பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும். லக்கணத்தில் இருக்க ஒரு கிரகம் 7ஆம் இடத்தை பார்க்கும். அதுவும் பாவ கிரகம் நவாம்சத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவருடைய திருமண வாழ்க்கை என்பது ஒரு பிரச்சனை, பிரிவு தரக்கூடியதாக இருக்கலாம். இதை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க முடியும். திருமண காலம் ஒருவருக்கு எப்பொழுது ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நவாம்ச கட்டத்தை வச்சு பார்க்கும்போது தான் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கோச்சார்த்த குருவினுடைய பார்வையானது ராசி கட்டத்தினுடைய 7ஆம் அதிபதி இந்த நவாம்சத்தில் போய் எங்கே அமர்ந்திருக்கின்றாரோ அவருக்கு அந்த கோச்சார குருவினுடைய பார்வை கிடைக்கணும். அப்படி கிடைச்சா அவருக்கு அந்த ஆண்டு சுப ஆண்டாக திருமண வாழ்க்கை தருவதற்குரிய ஒரு ஆண்டாக மலரும்.
இப்போ லக்கணம் மீன லக்கணம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப 7வது வீடு என்னது? கன்னி. இந்த 7ஆம் வீட்டின் அதிபதி யாரு? புதன். இந்த ஜாதகத்துல அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்க வேண்டாம். ஆனா 7ஆம் இடத்தின் அதிபதி யார்? புதன். இந்த புதன் இந்த ஜாதகருக்கு அம்சத்துல எந்த கட்டத்துல இருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு இந்த ஜாதகருக்கு 7ஆம் அதிபதியான புதன் விருச்சிகத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்ப கோச்சார குரு உண்மையாகவே இப்போ ரிஷபத்துல தான் இருக்காரு இல்லையா? அதனால குரு தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 பார்ப்பாரு. அப்ப 5ஆம் இடம் 7ஆம் இடம் என்பது விருச்சிக ராசி, 9 என்பது மகரம். இந்த 3 ராசி வீடுகளையும் பார்ப்பார் கோச்சார குரு பார்ப்பார். அப்படிங்கிறப்போ புதன் நவாம்சத்துல எங்க இருக்காரு? விருச்சிகத்துல அமர்ந்திருக்கின்றார். இவர் ராசி கட்டத்தில் 7ஆம் ஸ்தானத்திற்குரிய அதிபதி. அப்ப புதனை கோச்சார குருவினுடைய பார்வை படுகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த ஆண்டு திருமண வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையும். ஏன்னா கோச்சார குரு ஒவ்வொரு ஆண்டும் மாறிக்கிட்டே வருவார் இல்லையா? ஒரு வருடத்திற்கு ஒரு முறை குரு மாறிட்டே இருப்பார். அப்படி பார்க்கும்போது கோச்சார குருவினுடைய பார்வை 7ஆம் அதிபதிக்கு கிடைக்கிறது. நவாம்சத்திலிருந்து 7ஆம் அதிபதி நான் சொல்லல, ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதிக்கு கிடைக்கிறது. அப்படின்னா திருமண வாழ்க்கை இந்த ஆண்டு அந்த ஜாதகருக்கு நடப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் இல்லை நட்பு வீட்டில் போய் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை, இல் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. ராசி கட்டத்தில் உங்களுடைய 7ஆம் இடத்துல நிறைய பாவ கிரகங்கள் இருக்குது, திருமண வாழ்க்கையே சரியாக இருக்காது, பிரிவு தரலாம் அப்படின்னு சொன்னாலும் நவாம்சத்தில் சுக்கிரன் பலமாக இருக்காரு அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி தரமாக ஒரு வாழ்க்கையாக அவருக்கு அமையும். சுக்கிரன் பலமாக இருக்கணும் நவாம்சத்தில். அப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை எப்படியும் சந்தோஷமாக தான் அந்த ஜாதகருக்கு அமையும். சுக்கிரனுடன் ராகு சேர்ந்து நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, இப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ராகு போய் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் என்பது கைகூடும். காதல் திருமணத்தில் போய் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ராசி கட்டத்தை மட்டும் வச்சுட்டு திருமண வாழ்க்கை என்பது காதல் திருமணமா அப்படின்னு சொல்ல முடியாது. நவாம்ச கட்டத்தை பார்க்கும்போது தான் உண்மையாகவே இவருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய நிலை இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நவாம்ச லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது. இந்த கிரகங்கள் நவாம்ச லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா 7ஆம் இடத்துல இருந்து எதை பார்ப்பாங்க? நவாம்ச லக்கணத்தை பார்ப்பாங்க இல்லையா? அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இந்த ஜாதகரே பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி திருமண வாழ்க்கையை சந்தோஷம் இல்லாமல் செய்து விடுவார். ஜாதகருக்கு யாருமே பிரச்சனை பண்ண வேண்டாம் திருமண வாழ்க்கையில. நவாம்ச லக்கணத்தை இந்த மாதிரி 7ஆம் இடத்துலேருந்து பாவ கிரகங்கள் பார்க்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகரே ஏதாவது தேவையில்லாமல் தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு நிலையை தந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வர்றதுக்கு அவரே ஒரு பெரிய காரணமாக அமைந்து விடுவார். நவாம்சத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக காதல் கலப்பு திருமணம் ஏற்படலாம். அது வக்ர நிலையில சனி இருந்தாரு அப்படின்னு சொன்னார் பிறக்கும்போது அந்த ஜாதகருக்கு இந்த காதல் என்பது கலப்பு மனமாக அவர்களுடன் சம்பந்தப்படாத வேறு ஒரு ஜாதியிலிருந்து அவர் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. காதல் திருமணம் நிச்சயமா அவர் செய்வாருன்னு சொல்ல முடியும். தாம்பத்திய உறவில் ஒருவருக்கு ஈடுபாடே இல்லாத நிலையை காட்டக்கூடிய கிரகங்கள் 3: சனி, புதன், கேது. நவாம்சத்துல இந்த 3 கிரகங்கள், இந்த 3மே அலி கிரகங்கள் தான். இந்த அலி கிரகங்கள் 4, 8, 12 மறைவு ஸ்தானங்கள். நவாம்ச லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானங்கள் 4, 8, 12. இந்த இடத்துல போயிட்டு இந்த 3 கிரகங்களுமே மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு அவருக்கு திருமண உறவில் எந்த விதமான ஈடுபாடும் இருக்காது. கல்யாணம் ஆகும், ஆனால் குடும்ப வாழ்க்கை என்பது அந்த ஜாதகருக்கு இருக்காது. 3த்துல 2 கிரகம் அப்படி போய் நின்னாலும் அவருக்கு அந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரே ஒரு கிரகம் மட்டும் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதாவது மருத்துவ முறையில் ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் 3 கிரகமே இது மாதிரி 4, 8, 12 தொடர்பு பெற்றால் நவாம்ச லக்கணத்தில் அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்வில் அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நவாம்ச லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டில் சனியுடன் செவ்வாய் சேர்ந்து இது 2 பாவ கிரகம் சேர்ந்து நவாம்ச லக்கணத்திற்கு 7வது வீட்டில் போய் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் தன் மனைவிக்கு துரோகம் செய்வார். குடும்ப வாழ்க்கையில் அவர் இருக்கின்ற பொழுதே வேறு ஒரு பெண்ணை நாடி செல்வார். இதே அமைப்பு பெண்களுக்கும் இருக்குமா என்றால் உண்டு. பெண்களுக்கும் இதே நிலைதான். செவ்வாயுடன் சனி சேர்ந்து லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல போய் நவாம்ச கட்டத்தில் போய் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களும் தவறான வழி செல்வதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம். நவாம்சத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் அவருக்கு கருக்கலைவு, இந்த குழந்தை தொடர்பான பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற நிலைமை அந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்தான அதிபதிகள், இப்ப 4ஆம் இடத்து ஸ்தான அதிபதி நவாம்சத்துல ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னா அவருக்கு நல்ல ஒரு வீடு, சொந்த வீடு அருமையா வந்து அமையும். வீடு மனை வாகனம்ன்ற யோகம் நல்ல பலத்த யோகம் அவருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க ராசி கட்டத்தை பார்க்கும்போது அதனுடைய ஸ்தான அதிபதிகள் நவாம்சத்துல எந்த நிலையில் இருக்கின்றார்கள் அப்படின்னு பாருங்க. ராசி கட்டத்தில் இந்த கேந்திர ஸ்தானங்கள் 1, 4, 7, 10 இந்த 4 ஸ்தானத்தினுடைய அதிபதிகள் நவாம்சத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோணன்ற வீட்டில் போய் இருந்தாலும் சரி, நட்பு வீட்டில் போய் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில் நல்லதொரு மகிழ்ச்சி, இந்த நிலை அந்த ஜாதகருக்கு எப்படி ஏற்படும்? இல்லை எனக்கு அப்படி இருந்தும் நவாம்சத்தில் எல்லாமே அப்படி தான் இருக்குது, ஆனால் எனக்கு உண்மையான நிலையில் அப்படி இல்லை அப்படின்றவங்களுக்கு ஏதோ கஷ்டமான ஒரு நிலை இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் கோச்சார கிரகங்களுடைய பலன்.
முத்து மகாராஜா அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க எனக்கு கமெண்ட்ஸில், இப்போ தான் பார்த்தேன். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் நன்மையை மட்டும் செய்யக்கூடிய கடமைப்பட்டதா அப்படின்னு எழுதியிருக்காங்க. வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு நல்லதை தான் செய்யும். அது தன்னுடைய தசா மற்றும் தசா புத்தி காலங்களில் மிக அதிகப்படியான நற்பலன்களை ஒரு ஜாதகருக்கு தரும். இது நான் கணிக்கவில்லை. நவாம்சத்தினுடைய நிலைகளை விதிகளை கணித்தவர்கள் தான் இந்த விதியும் தந்திருக்கின்றார்கள். அதனால் நீசம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் வர்க்கோத்தம நிலையை அடைஞ்சு விட்டால் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நற்பலன் தான் தரும். அது எப்போ தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தசா புத்தி காலங்களில் நிச்சயமாக அளவற்ற நல்ல பலன்களை தரும். எல்லாரும் யூடியூப்ல சொல்கிற மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா விடிய காத்தால எழுந்திருக்கும் போதே நீங்கள் கோடீஸ்வரங்க ஆயிடுவீங்க, பெரிய பணக்காரங்க ஆயிடுவீங்க அப்படிலாம் நான் சொல்லி யாரையும் ஏமாத்தணும்னு நான் விருப்பப்படலை. இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உண்மையான தகவல்களை மட்டும்தான் நான் என்னுடைய இந்த ஜோதிட வகுப்பில் நான் தரேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஜோதிட வகுப்பில் நவாம்சம் குறித்த பல்வேறு பலன்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை அடுத்த வகுப்பில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.